ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரிய அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கறோம்? வருகின்ற சித்திரை மாத பலன். தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், குரு பயிற்சி கொடுத்தோம். எல்லா கிரக பயிற்சி பாருங்க, நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. குரு வாரிசுகள் சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளையே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா கிடைக்கணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினை ஏத்தாப்புல நம்ம பயணிக்கிறது தான் வெற்றியை நோக்கி போய்கிட்டே இருக்கணும். ஒரு வாட்டி தான் வாழ போறோம், வாழ்றது ஒழுங்கா வாழ்ந்துட்டு போகணும். அதான் எங்களுடைய நோக்கமே. இப்ப இந்த சித்திரை மாசம் 12 ராசிக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த மாசத்துல என்ன விசேஷம்? பொதுவா சித்திரை மாசத்துல பாருங்க, எல்லாமே சுபகாரியத்தை கொஞ்சம் தவிர்ப்பாங்க. இருந்தாலும் இடம் பூமிக்கு உகந்த மாசம் சித்திரை மாசத்தை சொல்றாங்க. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, நிறைய விஷயத்த பண்ணிக்குவாங்க அந்த சித்திரை மாசத்துல. அது மட்டும் இல்லைங்க, விவசாயத்துக்கு உகந்த மாசங்கிறாங்க. அடுத்து பார்த்தா அந்த மாசத்துல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம்தான், சித்திரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு காலகட்டம் இந்த மாசத்துல வருது பாத்துக்கோங்க. வெள்ளையங்கிரி நாதருக்கு ரொம்ப விசேஷம். வெள்ளையங்கிரி ஆண்டர் பயணத்தை இந்த சித்திர பௌர்ணமியில எல்லாரும் பாத்தீங்கன்னா இங்க ரொம்ப விசேஷமா நடக்கும். வெள்ளையங்கிரி பயணத்தை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருவாங்க. சிவபெருமான் பஞ்சபூத லிங்கமாக காட்சி கொடுக்கக்கூடிய இடம் தான் வெள்ளையங்கிரி ஆண்டவர். அப்ப எல்லாருமே சிவ வழிபாடு இந்த மாசத்துல பண்றது மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். நிறைய இறைவனுடைய அனுகிரகம் இந்த மாசத்துல கிடைக்குங்கிறாங்க. இதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள். இந்த மாசம் ஃபுல்லாவே ஆன்மீகம் உள்ள மாசம் தான் சித்திரை மாசம். சூரியன் உச்சமாகக்கூடிய மாசம். அதே பார்த்தா இதுல இன்னொரு விசேஷமான ஒரு யோகம் இருக்கு, சிவராஜ யோகங்கிறாங்க. சூரியனும் குருவும் சேர்ந்து சித்திரை மாசம் 18ஆம் தேதி வரை இந்த யோகத்தை ஏற்படுத்துறாங்க. அப்ப இந்த யோகம் 12 ராசிகளுக்கும் எது சம்பந்தமா சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொது பலனா நம்ம வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம்.
அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி கால புருஷனுடைய நாலாவது ராசி தாங்க இந்த கடகராசி.
கடகராசியில பிறந்துட்டா தாய் மாதிரி குணம் இருக்கும். இதுலயுமே தாய் மாதிரி நல்ல குணம், நல்ல சிந்தனை கடகராசி என்பவர்கள்ட்ட கண்டிப்பாக இருக்கணும். இதுலயுமே ஒரு தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி தாங்க அந்த கடகராசி. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இதாங்க கடகம். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு விஷயத்தை நினைச்சா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் முடிக்கணுங்கிற சிந்தனை கடகராசி என்பவர்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய ராசி தாங்க இந்த கடக ராசி. நிறைய ஒரு லட்சியம் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க சொன்னாலும் கேட்பாங்க, அவங்க சொன்னாலும் கேட்பாங்க. இறுதி முடிவு இவங்க தான் எடுப்பாங்க. இதுதான் இவங்களுடைய கேரக்டர். குடும்பத்தை ஒரு அன்பா எடுத்து போகக்கூடிய குணம் கடக லக்னம் கடகராசி தான். இவங்க எது யாரு எது பேசினாலும் பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்க லட்சியத்துல நம்ம ஏதாச்சும் லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை தான் கடகத்துக்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்குள்ளதான் கொண்டு போறேன். இது ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், உங்களுடைய சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு திசா புத்தியை மேட்ச் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனை வைங்க. துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா இதுல 3 நட்சத்திரம் நீங்க பிறந்திருப்பீங்க. புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரம். இவங்க பிறந்ததுக்கு ஒவ்வொருத்தருக்குமே பாருங்க ஒவ்வொரு திசைகள் புத்திகள் மாறி மாறி நடக்கும். ஏன்னா நம்ம உடம்புல 9 கிரகங்கள் இயங்குது. எந்த கிரகங்கள் யோகமான கிரகமோ அந்த யோகமான நேரம் வரும்போது அந்த யோகமான பலனை கொடுப்பார். அந்த எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீனமான கிரகம் வரும்போது அந்த பலவீனமான திசாபுத்தி வரும்போது அந்த பலவீனத்தை சந்திப்பாங்க. அந்த பிறக்கும் போது உள்ள நவகிரக கோள்களும் இப்ப சுத்தி வரக்கூடிய இந்த கோச்சார கிரகமும் சந்திக்கும் பொழுது அது நல்லதா இருந்தா நல்ல பலனை கொடுக்கும், இங்க கெட்டதா இருந்தா கெட்ட பலனை கொடுக்கும். அதனாலதான் எல்லா வீடியோ நான் என்ன சொல்லுவேன், ஒரு பொதுவான பலனுக்குள்ள கொண்டு போங்க. சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு எடுங்க, துல்லியமான பலனை பார்க்கலாம். இப்ப இந்த மாசம் உங்களுக்கு கடகராசி என்பது எது மாதிரி ஒரு யோகம் வரப்போகுது, சித்திரை மாசம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறான் பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாருங்க, 3ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறார். 3ஆம் பாவத்துல கன்னிகா ராசியில. சனி பகவான் பாருங்க உங்களுக்கு 8ஆம் பாவத்துல சஞ்சாரம் செய்யறார். அதாவது 8ஆம் பாவத்துல அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு 8ஆம் பாவத்துல கும்பராசியில சஞ்சாரம் செய்யறார். 9ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகு பகவான், ஒரு 3 கிரகங்கள் 9ஆம் பாவத்துல பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறாங்க. அதுவும் மீன ராசியில. அடுத்து 10ஆம் பாவத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் திக்பலமா உட்கார்ந்துருக்காங்க. சூரியன் 10ஆம் பாவத்துல பலமா உட்கார்ந்துருக்காரு. 11ஆம் பாவத்துல குரு பகவான்கிற கிரகம் உங்களுக்கு சஞ்சாரம் செய்யுது ரிஷப ராசியில. இதுல 3 கிரக பயிற்சி இந்த மாசத்துல வருது. நல்லா பாத்துக்க. அதாவது செவ்வாய் பகவான் ஒரு சில தினத்துக்கு அப்புறம், அதாவது பாத்தீங்கன்னா கரெக்டா 10ஆம் தேதி, சித்திரை மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். சித்திரை மாசம் 10ஆம் தேதி 8ஆம் இடத்துல உள்ள செவ்வாய் 9ஆம் இடத்துக்கு போறார். நல்லா பாத்துக்கங்க. 9ஆம் இடத்துல உள்ள சுக்கிர பகவான் 11ஆம் தேதிக்கு அப்புறம் 10ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். சூரியோட இணைகிறார். அது மிகப்பெரிய பலம். அடுத்து பாருங்க, உங்களுக்கு சித்திரை மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் 11ஆம் பாவத்துக்கு லாபத்துக்கு உங்களுக்கு வர்றார். சுக்கிரனுடைய வீட்டுக்கு வர்றார் ரிஷப ராசிக்கு. புதன் பகவான் கரெக்டா சித்திரை மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். 27ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு 10ஆம் பாவத்துக்கு வர்றார். அப்ப கடகராசிக்கு பாருங்க, 9ஆம் இடம் 10ஆம் பாவம், 3 2 5 கிரகம் சூப்பர் கூட்டணி, திரிகோணம் கேந்திரத்துல அழகா உட்கார்ந்துருக்காரு. லாபத்துல குரு வர்றார். ஒரே ஒரு கிரகம் சனி பகவான் மட்டும்தான் 8ஆம் பாவத்துல இருக்காரு. அடுத்து கேது 3ஆம் இடத்துல இருக்காரு. இது எல்லா கிரகமும் பாருங்க, 7 கிரகமும் சூப்பரா அமைப்புல உட்காந்துருக்கு. 2 கிரகத்தை தள்ளிட்டு 7 கிரகம் நல்ல ஒரு யோகமான இடத்துல உட்கார்ந்து இருக்குது பாருங்க இந்த மாசத்துல. இதுல சிவராஜ யோகமும் இருக்குது. சூரியனும் குருவும் இணைச்சு அதுவும் யோகத்துல பட்டைய கிளப்புறாங்க. அப்ப இந்த மாசம் நான் கெட்ட பலனை கடகராசிக்கு சொல்ல மாட்டேன். கெட்டதை எல்லாமே விரட்டி அடிக்கக்கூடிய மாசம் இந்த மாசம் சொல்லணும். இந்த மாசம் கெட்டதை விரட்டி அடிக்கக்கூடிய மாசம் கடகராசிக்கு. படாத கஷ்டம் தெரியுமா கடகராசி? யாரு ஜாதகத்தை சனி சுத்திர பலவீனமோ படாத கஷ்டம் பட்டிருக்காரு. வாழ்க்கையில என்னென்ன விஷயம் பார்க்கணுமோ எல்லாமே தடைய பார்த்துட்டாரு. என்னதாண்டா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போனவங்க பல பேர் கடகராசிக்காரங்க. சனி பகவான் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு வேலை, உத்தியோகம், தொழிலு, நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டாளிகள், நல்லா பாருங்க, நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டாளிகள், ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு தடைகள், வேலை உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மைகள், தொழில்ல ஒரு சரியில்லாத தன்மைகள், கடன் பிரச்சனைகள், என்ன பிரச்சனை, கடன் பிரச்சனைகள், குடும்பத்துல ஒரு சுகம் இல்லாத தன்மை, இது எல்லாமே இதுக்கு முன்னாடி கடகராசிக்காரங்க பார்த்தாங்க. வாண்டடா பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள், இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா கடகராசிக்காரங்க தான். ஒரு மந்தமான தன்மை இதுக்கு முன்னாடி தள்ளப்பட்டாங்க.
இனிமே எப்படி இருக்க போகுது? பயங்கரமான ஒரு பலன். என்ன பலன்? பயங்கரமான நிறைய நல்ல பலனை பார்க்க போறாங்க. அஷ்டம சனி வந்தாலும் எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய தைரியம் உங்களுக்கு வருது. நீங்க தான் ஒதுங்கி போய் பயந்து போயிருக்கீங்க. அஷ்டம சனி வந்துருச்சு, பெருசா பாதிப்பு, நமக்கு ஒரு விடிவு காலமே இல்லையா, நமக்கு நல்லதே நடக்காதாங்கிற சிந்தனைக்கு நீங்க மைண்ட் செட்டுக்கு போயிட்டீங்க. நல்ல சிந்தனையை உள்ளுக்குள்ள கொண்டாங்க. இனிமே சூப்பரா ஒரு டைமிங் வேலை செய்யுது உங்களுக்கு. கரெக்டா சித்திரை மாசத்துக்கு அப்புறம் பாருங்க, ஒரு 18ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்க வாழ்க்கையில நிறைய விஷயம் மாறும். ஏன் 10ஆம் தேதிக்கு அப்புறம் மாறிடும். 10ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க மைண்டு சிந்தனை, ஒரு சிந்தனை, ஒரு தைரிய சிந்தனை, தன்னம்பிக்கை சிந்தனை உங்க மனசுக்குள்ள வரணும். செவ்வாய் 9ஆம் இடத்துக்கு வந்துட்டாரு, அதனால சொல்றேன். உங்களுக்கு மனசை காட்டக்கூடிய கிரகம் சுத்தமான இடத்துல 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல போய் ஏறுது. அடுத்து 2ஆம் வீட்டு அதிபதி உச்சமாயிருக்காரு. சுக்கிரன் லாபஸ்தான அதிபதி சேர்றாரு. எப்ப? 11ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்க வாழ்க்கையில எல்லாமே மாறுது. 10, 11 உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய டைமிங் நம்ம சொல்லணும். கடகத்துக்கு எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்க மனசுக்குள்ள வந்துடும். நீங்க தைரியம் பயணிங்க, உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும். இதுதான் என்னுடைய முதல் பலனே. நீங்க எதையுமே கலங்காம நின்னுங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வரும். நீங்க பயந்தாதான் அங்க பலவீனம். தைரியமா எந்திரிச்சு நின்னீங்கன்னா வெற்றி தான் இந்த மாசம். ஏன்னா கிரக அமைப்பு பலமா இருக்கு. 10ல சூரிய திக்பலம் சூப்பரா இருக்கு. வேலை கிடைக்காதவங்களாம் வேலை உத்தியோகம், ப்ரமோஷனமான ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வேலை வருதுங்க. அரசாங்கத்தை வேலை பார்க்கறவங்களுக்கும் ப்ரமோஷனான வேலை வரும், இல்ல வெளியில வேலை பார்க்கறவங்களுக்கும் ப்ரமோஷனான வேலை கண்டிப்பா கிடைக்குது. அப்ப வேலை உத்தியோகத்துல ப்ரமோஷன் வேலை, இடமாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே இந்த மாசம் சூப்பரா இருக்கு. இதை எடுத்துக்குங்க. இதுதான் என்னுடைய முதல் பலன். வெளிநாட்டுல வேலை பார்க்கிறேன், நான் வேற கண்ட்ரிக்கு முயற்சி பண்றேன், ரிசியூம் கொடுத்து ஓகே, கண்டிப்பா பண்ண வேண்டியதானே. இப்ப பண்ணுங்க. நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், கண்டிப்பா ஒரு மாற்றம், ப்ரமோஷன், வேலை இடமாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே இந்த மாசத்துல இருக்குது. இதை கரெக்டா மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா ஜெயிச்சிடலாம். இங்க வேலை பார்க்கல சொல்லி வேலை மாற்றம் கண்டிப்பா வந்துடும். கடன் பிரச்சனை எவ்வளவு ஒரு பிரச்சனை இருந்துச்சு, காசு பணத்துல எவ்வளவு கடன் பிரச்சனை இருந்துச்சு, அந்த கடன் பிரச்சனை இப்ப முற்றுப்புள்ளி வைக்க போறீங்க. கடன் பிரச்சனை குறைஞ்சு நல்ல ஒரு அனுகூலமா இந்த மாசம் கண்டிப்பா வந்துடும். கடன் சுமையே உங்களுக்கு இருக்காது இந்த மாசத்துல, பாத்துக்குங்க. நிறைய அனுகூலம் உங்களுக்கு வருது. கொஞ்சமாச்சும் கொஞ்சம் கடனை அடைக்க போறீங்க. ஏன் கடனை அடைப்பீங்க? என்ன காரணம்? ரெண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் உச்சமான சூரியனோட இணைகிறாருங்க.
உச்சமான சுக்கிரனால 11ஆம் வீட்டதிபதி 2ஆம் வீட்டதிபதியும் சேர்ந்து இணைகிறாங்க. ஜாதகத்துல கடன் பிரச்சனை வரும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் இப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில மிகப்பெரிய லாபம் இந்த மாசத்துல இருக்குது, பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு அந்தஸ்து, நல்ல ஒரு கௌரவம், இது எல்லாமே உங்க பக்கம் தேடி வரும், பார்த்துக்கோங்க. நான் தொழிலுக்கு 100க்கு 100% கேரண்டி சொல்லுவேன். தொழில் உத்தியோகம் ரெண்டுமே ஜாதக தசாபதியை பார்த்து கரெக்டா மூவ் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். அஷ்டம சனி, சனி நல்லா இருக்காரு மட்டும் பார்த்துட்டு ஆரம்பிங்க, நல்லா இருக்கும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே இந்த மாசத்துல வாங்கிக்கலாம், பண்ணிக்கலாம், மாத்திக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். ஆட்டோமேட்டிக்கா வேலை ஆரம்பிச்சிருவீங்க. வீடோ இடமோ பூமியோ டாக்குமெண்ட் பிரச்சனை சரியாகும். எப்படிப்பட்ட வழக்கு பிரச்சனையா இருக்கட்டுமே கடகராசி என்பர்களுக்கு அந்த வழக்கு பிரச்சனை முடிஞ்சு டாக்குமெண்ட் இடத்து பூமி பிரச்சனை முடிஞ்சு சரியாகி நிம்மதியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுவும் சூப்பரா இருக்கு. வெளிநாடு போறது, வெளியூர் போறது நல்லா இருக்கு, அற்புதமா இருக்கு. இதெல்லாம் பண்ணிக்கலாம். லாட்ரி யோகம் நிறைய பேர் கிடைச்சிரும். மிகப்பெரிய யோகம் கிடைக்க போகுது. பெருங்கொண்ட பணத்தை நீங்க வாங்க போறீங்க. 18ஆம் தேதிக்கு அப்புறம் வெளிநாட்டில் உள்ள லாபம்லாம் கடகராசி என்பது கண்டிப்பா அந்த யோகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா கிடைக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக பார்த்து தசாபதியை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். ஏன்னா உச்சமாக 2ஆம் வீட்டு அதிபதி சூரியன் இங்க உச்சம் 10ஆம் பாவத்துல திக்பலமா உட்கார்ந்துருக்காரு. அப்ப பெருங்கொண்ட பணம் வருது. திருமணத்தில் உள்ள கலகம் நீங்குது. மெயினா திருமணத்தில் உள்ள பிரச்சனை நீங்கி நல்லா நிம்மதியா ஒரு சுகபோகமா கணவன் மனைவி கூட வாழக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது, பாத்துக்குங்க. அப்ப திருமண வாழ்க்கையில பிரச்சனை இல்லை, தடைகள் நீங்கி அனுகூலமா ஒரு வெற்றி பக்கம் உங்க பக்கம் வருது, பாத்துங்க. இது எல்லாமே சூப்பரா இருக்கும். தந்தையோட சொத்து, தாயோட சொத்து, பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள கலகம் நீங்க போகுது. குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்க்க போறீங்க. இன்னுமே அஷ்டம சனி உங்களுக்கு பாதிக்காது. ஏன்னா சனி பகவான் குருவுடைய சாரத்துல போற அந்த குரு 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு 11ஆம் பாவத்துல லாபத்துல வந்து நிக்கிறார். இது மிகப்பெரிய யோகம், பாத்துக்குங்க. எல்லாமே பாருங்க, கமிஷன் ஏஜென்சி, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நீர் சம்பந்த வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுல வேலை செய்யக்கூடிய நபர்கள், கலை ஃபீல்டு, மருத்துவம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு இந்த மாசத்துல, பாத்துக்கோங்க. எல்லாமே வெற்றியை நோக்கி இங்க போறீங்க. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், தன்மையான குணம், தங்கமான குணம் நீங்க தான். அப்ப உங்களுக்கு பாருங்க, இந்த காலகட்டம் சூப்பரான யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்குற யோகம் இருக்கு. வேலையை மாத்துற விஷயம் கண்டிப்பா வரும். வேலையோ தொழிலோ இடமாற்றமோ பூமி மாற்றமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் நீங்க மாத்த போறீங்க. அதுல பகை பிரச்சனையா இருந்தா பிரச்சனை தீர போகுது. திருமண வாழ்க்கையில கலகம் இல்லை. பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ண போறீங்க. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாமே இந்த மாசம் முடிப்பீங்க. வைகாசி மாசம் பண்ணிடுவீங்க.
வெளிநாடு பயணங்கள், வெளியூர் பயணங்கள், சிறு அலைச்சல்கள் நல்லா இருக்கும். மாணவ மாணவிகள் படிப்பு கல்வி சூப்பரா கண்டிப்பா அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, நல்ல ரிசல்ட் உங்க பக்கம் கிடைக்க போகுது. அரசாங்கம் மூலம் அனுகூலம் வரும், அரசியல் உதவிகள் கிடைக்க போகுது உங்களுக்கு. அரசியல் சூப்பரா இருக்கு. புனர்பூசணத்துல பாருங்க, நல்ல ஒரு பொன்னான ஒரு நேரமா அந்த நேரம் அமைச்சு கொடுக்கிறார். அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க நிறைய தடை, எதை தொட்டாலும் தடை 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 தடை. என்னடா லைஃப், வாழ்க்கை, நம்ம எதுக்காண்டி தான் நம்ம வாழ்றோம், பைத்தியம் பிடிக்காததான் ஒரு குறை. இனிமே எனக்கு இந்த வாழ்க்கை தேவையான்னு சிந்திச்சவங்க பல பேர். அதுக்கு எல்லாமே இப்போ ஒரு முற்றுப்புள்ளி வந்துடும். இனிமே கொஞ்சம் உங்களுடைய துன்பங்கள் துடைக்கப்படுது, கொஞ்சம் இன்பமான வாழ்க்கையை வாழ போறீங்க. நல்லா பாருங்க. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்திகள், குடும்பத்துல சுபகாரியங்கள், சுப செலவுகள், லாபங்கள், வருமானங்கள், வெளியூர் வெளிநாடு மிகப்பெரிய ஒரு பணம், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. 11ஆம் வீட்டு அதிபதி சாரத்துல சனி பகவான் போறார். 11ல குரு பலமா இருக்கிறார். அப்ப உங்களுக்கு வருமானம், இன்கம், வேலை உத்தியோகத்தில் உடமாற்றம், தொழில் மாற்றம், இடமாற்றம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. தந்தையோட சொத்து, தாயோட சொத்துக்கள் எல்லாமே கிடைக்க போகுது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது, பாத்துக்குங்க. இந்த காலகட்டம் பூசத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான நேரம், ஒரு சுப செலவை பண்ண போறீங்க. வீட்டுல, இடத்துலயே, பூமியிலேயே, வண்டியிலேயே, வாகனம், ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க பண்ண போறீங்க. தொழில் மாற்றம், வேலை வரும், ஏதாச்சும் ஒரு மாற்றம் உங்களுக்கு வருது. அப்ப எல்லாமே வெற்றியாக்கி இந்த மாசத்தை நீங்க ஏற்பாடு பண்ணிக்கணும். பூசத்துல பிறந்தவங்க தைரியம் ஜெயிக்கக்கூடிய நேரம் தான் உங்களுக்கு வருது, பாத்துக்கோங்க. அடுத்து ஆயில் நட்சத்திரம், மருத்துவ செலவு பண்ணியிருப்பாங்க கண்டிப்பா. உடல் உபாதைகள் கண்டிப்பா உண்டு. வீசிங் ப்ராப்ளம், சளி தொந்தரவு, அடுத்து பாத்தீங்கன்னா கால் பிரச்சனை, கால் வலி, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஸ்கின் சம்பந்தப்பட்ட தொந்தரவு, ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன தொந்தரவு, உடல் உபாதைகளை சந்திச்சிருப்பாங்க. இனிமே இருக்காது. உடல் உபாதை முறைஞ்சு நல்ல ஒரு நிம்மதியான ஒரு அனுகூலம் இருக்கு. டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் இருக்கு. ஒரு சிறு இடத்தை மாத்துனீங்க, இனிமே நல்ல ஒரு நிரந்தரமான வேலை உத்தியோகம் கிடைக்க போகுது. நிரந்தரமான வேலை நல்லா இருக்கும். படிப்பு கல்வி சார்ந்த ITI field, படிப்பு கல்வியில் உள்ள நபர்கள், வெளிநாடு பார்க்கக்கூடிய நபர்கள், வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே லாபம் சூப்பரா இருக்கும். தொட்டது எல்லாமே துவங்கக்கூடிய நேரம் தான் வருது. இந்த நேரத்துல பாத்துக்குங்க. அதுவும் இந்த ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு பொன்னான ஒரு டைமா இந்த மாசம் சூப்பரா இருக்கு. சித்திரை மாசம் வரக்கூடிய சித்திரை மாத பலன் கடகராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.